Hi friends,
Hi friends friends இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து அந்தி தண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஊற்ற போகிறோம் பாப்பாவுக்கு. மார்னிங் டைமில் வந்து தலைக்கு ஊற்றுவாங்க பாப்பாவுக்கு. ஒரு டூ வீக் இல்லை ஒன் வீக் அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அந்தி தண்ணி ஊற்றுவாங்க பாப்பாவுக்கு. அது பார்த்தீங்கன்னா அத்தை தான் ஊற்ற போகிறாங்க அந்தி தண்ணி. அவங்க இப்போ வந்து கடைக்கு போயிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஷாப்பிங் பண்ண தான் போயிருக்காங்க. வீட்டில் காய்கறிலாம் இல்லை, அதெல்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அவங்க வந்த உடனே அந்தி தண்ணி ஊற்ற போகிறோம் பாப்பாவுக்கு. அதனால் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, பாப்பாவுக்கு தண்ணி ஊற்றணும், தண்ணிலாம் சுட வச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நான் தான் போய் இப்போ கூப்பிட்டு வர போகிறேன்.
பாப்பாவுக்கு அந்த உடம்பு வலிலாம் கேட்கும், அதனால அடுப்பில் வச்சு தான் பாப்பாவுக்கு தண்ணி ஊற்றணும்.
குணா, அப்பா அம்மா போய் கூப்பிட்டு வந்துடுறேன்.
ம் ஆ சீக்கிரமாக கூட்டுவா. பாப்பாவுக்கு வந்து பார்த்து அந்தி தண்ணி ஊற்றணும்.
அவங்க வந்து அவங்க வந்து இப்போ பஸ்ஸில் தான் வந்துட்டு இருக்காங்க.
ம்
போயிட்டு அவங்கள கூப்பிட்டு வந்துடுறேன் நான்.
ம் சரிப்பா. ம் ம்
ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து எங்கள் அம்மாவை தான் ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டு போகலான்னு வந்தேன். ஸோ அவங்க வந்து இப்போ பஸ்ஸில் தான் போயிருக்காங்க, வந்துட்டாங்க. ஸோ அவங்கள இப்போ கூப்பிட்டு போயிட்டு வீட்டில் போயிட்டு என்ன பொருள்லாம் வாங்கினு, நிறைய ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஸோ அவங்க என்ன வாங்கிட்டு வந்தாங்கன்னு தெரில, வீட்டில் போயிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். குணா, என்ன பிரிச்சுட்டு இருக்கேன்?
அதுவா ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் ஆர்டர் பண்ணாங்க. எங்களுடைய வந்து மூத்தார் வந்து ட்ரெஸ் ஆர்டர் பண்ணார் பாப்பாவுக்கு. அந்த ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா வந்தது இப்போ தான். ரெண்டு ட்ரெஸ் ஆர்டர் பண்ணாங்க. ஒன்று வந்து பிளாக் கலர், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த கவுன். பிளாக் கலர் பார்த்தீங்கன்னா நேற்றே வந்துடுச்சு. இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்கு. அது உங்க கையில் காமிக்கணும்னு நினச்சி.
கம்மி
நல்லா இருக்கா?
ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது.
ம் ரெண்டு ட்ரெஸ் ஆர்டர் பண்ணாங்க. ஒன்று பிளாக் கலர், அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயசு ஆனால் போடலாம். அது கொஞ்சம் பெருசாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு இப்போ கரெக்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது ட்ரெஸ்ஸு, நல்லா இருக்கு மாடல்.
ம்
ஃப்ரெண்ட்ஸ், தீனா போய் அத்தையை கூப்பிட்டு வந்துட்டாங்க. அத்தை பார்த்தீங்கன்னா மல்லிகை பொருட்கள்லாம் வீட்டுக்கு தேவையான மல்லிகை பொருள்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அந்தி தண்ணி ஊற்ற பார்த்தீங்கன்னா டைம் ஆகிடும். ஈவினிங்குள்ளே ஊற்றணும். நைட் ஆகிடுச்சுன்னா பாப்பாவுக்கு சளி பிடிச்சிக்கும். அதனால பார்த்தீங்கன்னா வந்த உடனே பாப்பாவை தூக்கின்னு போய்
பாப்பா வந்து இப்போது அவங்க வந்து பாப்பாவை குளிப்பாட்டுறாங்களா?
தண்ணி ஊற்றுறாங்க, அந்தி தண்ணி ஊற்றுறாங்க பாப்பாவுக்கு. வந்த உடனே பார்த்தீங்கன்னா பாப்பா தூக்கி போய் அந்தி தண்ணி ஊற்ற அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வாங்கிட்டு வந்த மல்லிகை பொருளை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீட்டுக்கு தேவையான மல்லிகை பொருள் தான். இப்போ நம்ம டீ சாப்பிட்ற ரஸ்க் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
இதுதான் ஒன்று, இதுதான் மல்லிகை பொருள். இது
அது மல்லிகை பொருள் இல்லை, ஸ்நாக்ஸ் தான்.
சாப்பிட்றது
இருந்தாலும் வந்து அது கூட இருக்குதுல்ல, அது நம்ம சொல்லணும்ல. மல்லிகை பொருள் கூட இருக்குது, அதனால நம்ம சொல்லணும்.
நல்லா சாப்பிட்ற பொருள் மல்லிகை பொருளா?
இது என்னது? இது பேர் பச்சை பயிறு, வறுத்த பச்சை பயிறு அப்படி சாப்பிடுவாங்களே.
ஏ இதுதான் இதுதான் மல்லிகை மல்லிகை இது வறுத்துதா?
ஆஹா, இது சா ஆ வறுத்தது, இது சாப்பிட்றது நம்ம.
ஓ, ஸ்நாக்ஸ் இது.
ஆ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் கிளிப் வாங்கி வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹேர் கிளிப் நான் கேட்டிருந்தேன், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்திருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல?
ம்
முக்கியமான பொருள் பாதாம். இது எதுக்குன்னு நாங்கள் அடுத்த வீடியோவில் சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சு இதை வச்சு பெரிய சம்பவம் ஒன்று அடுத்த வீடியோவில் நான் பண்ண போகிறாங்க.
அலப்பற அலப்பற அலப்பற
அதனால தான் இது பாதாம் முக்கியமான ஒரு பொருள் பாதாம்.
அலப்பற பண்ணி விட்டுருவோம்.
அடுத்த வீடியோவில் பாருங்கள் பாதாம் வச்சு என்ன பண்ணுறோன்னு.
குணா.
ம் மளிகை பொருள்லாம் பார்த்துக்கோதீங்கன்னா பூண்டு முக்கியமான பொருள் பூண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார கருவாடு இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதான் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருள் காய்கறிலாம் வாங்கிட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். காய்கறிலாம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள்.
ம் ஓ சிம்பிளான ஒரு ஷாப்பிங் தான்.
ம்
சரி ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா அத்தை வந்துட்டாங்க. பாப்பாவுக்கு அந்தி தண்ணி தான் பார்த்தீங்கன்னா ஊற்ற போகிறோம். அதுக்காக ஆயில் மசாஜ் ஃபஸ்ட்டு பண்ணுவோம். அத்தை ஆயில் மசாஜ் தானே ஃபஸ்ட்டு பண்ணுவோம் நம்ம.
ஆமாம் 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 ஆமாம்.
உடம்புலாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி ம்
எண்ணெய் தேய்ச்சி நல்லா நீவி விட்டால் கை காலெல்லாம் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நீட்டாக நீட்டாக வரும். முடங்கி ஒரு சில குழந்தைங்கள பார்த்தா அப்படியே முட்டி இடிச்சிக்கின்னு நடக்குங்க, கை கால் இதுவாக வருங்க.
ம் அது
சரியா நடக்க மாட்டாங்க.
அதுக்காக வச்சு அந்த எண்ணெயை வச்சு நம்ம காலையில் ஒரு டைம் அதே மாதிரி நீவி விடணும்.
அதுக்காக ம்
ஈவினிங் தண்ணி ஊற்றக்குள்ள அதே மாதிரி எண்ணெய் தடவி குழந்தை கை காலெல்லாம் இது பண்ணி விட்டு மசாஜ் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் குளிக்க வைக்கணும்.
ம்
குளிக்க வச்சுட்டு அப்புறமா வந்து நம்ம குழந்தைக்கு வந்து அது க்ரே பவுட்ரு போட்டு பவுட்ரு போட்டு
கிரேப் பட்டர்லாம் போட்டு விட்டு தூங்க வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள். இப்போ அந்தி தண்ணி ஊற்றுறதுக்காக அத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் மசாஜ் பண்ண போகிறாங்க பாப்பாவுக்கு. கொஞ்சம் பண்ணி எத்தனை நிமிஷம் கற்று தண்ணி ஊற்றுவீங்க அத்தை நீங்கள்?
ஒரு பத்து நிமிஷம் எண்ணெய் தடவி பத்து நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வெந்நீரில் சும்மா லைட்டாக அது போட்ட போட்டுக்க வேண்டியதான்.
ம்
ஒடுக்கலாம். அது எதுக்குன்னா குழந்தைக்கு சளி பிடிக்காது, ஒடுக்கலாம் போடுறது.
ம்
அதை போட்டு அதிலே அப்படியே தண்ணி, ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது வெந்நீர், ரொம்ப ஜில்லுன்னு இருக்கக்கூடாது, எதமாக இருக்கணும். ஏன்னா இது வந்து பிஞ்சு உடம்பு இல்லையா, அதனால் எதமாக வச்சு குழந்தைக்கு வந்து குளிக்க வைக்கணும்.
சரிங்க அத்தை.
அதேமாதிரி மூச்சு முட்டாத தண்ணி வந்து ஸ்லோவாக ஊற்றணும். ரொம்ப வேகமாக ஊற்றினா குழந்தைக்கு மூச்சு முட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம எவ்வளோ உஷாராக வச்சுக்கிறோமோ ஒரு மூணு மாதத்து வரைக்கும் கூட நம்ம கொஞ்சம் இதுவாக வச்சுருக்கணும்.
பாப்பாவெல்லாம் குளிப்பாட்டுறதுக்கு ஸ்பெஷலிஸ்ட்டு நம்ம ஆயா இருக்காங்க.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பாப்பாவுக்கு தலைக்கு ஊற்றுவாங்க. அத்தை பார்த்தீங்கன்னா இப்போ பயப்படுறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அவங்கள பற்றி அவங்கள பற்றி கண்டிப்பாக ஒரு வீடியோ போட்டே ஆகணும்.
அவங்க வந்து அத்தை ஏன் பயப்படுறாங்கன்னா பாப்பா வந்து பிறந்திருக்கால ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் வந்து அத்தையே ஊற்றிப்பாங்க தண்ணி. இப்போ புதுசாக இருக்கவே ஆயா வந்து ஊற்றிட்டு போவாங்க தண்ணி. அந்தி தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு அத்தை தான் ஊற்றுறாங்க. இன்றைக்கி அத்தை தான் ஊற்ற போகிறாங்க அந்தி தண்ணி. எத்தனை நாள் கழிச்சு அத்தை ஊற்றணும் அந்தி தண்ணி நம்ம?
அது ஒன் மந்த்தே வந்து சொல்லுவாங்க. அதுக்கு முன்னே வந்து ரெட்டிப்பு மாதத்துல அந்தி தண்ணி ஊற்றக்கூடாது. அதனால் வந்து அதே மாதத்துலேயே வந்து ஒன் மந்த்லேயே லாஸ்ட்டு டேட்டில் கூட நம்ம நாள் நல்லா நாளாக பார்த்து ஊற்றிடணும்.
ம்
நாங்கள் அதே மாதிரி வந்து போன வாரத்திலே வந்து ஊற்றிட்டோம். நாள் பார்த்து நல்லா இருக்குதுன்னுட்டு போன வாரத்திலே அந்தி தண்ணி ஒரு நாள் ஊற்றிட்டோம்.
ஆமாம்,
இன்னைக்கு
அதுக்கப்புறம் வந்து ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு தலைக்கு ஊற்றுறோம், ஒரு நாளைக்கு அந்திக்கு தண்ணி ஊற்றிங்கிறோம்.
ரெண்டாவது
ஏன்னா குழந்தைக்கு வந்து வெந்நீரில் தான் வந்து அவங்களோட ஊக்கமே நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கு நல்லாயிருக்கும், அவங்களோட சுறுசுறுப்புக்கு நல்லாயிருக்கும்.
ம்
அவங்க கை கால் உதறி விளையாடுறாங்கன்னா அந்த ஆரோக்கியமே வந்து அந்த வெந்நீரில் தான். ஹெல்த்துக்குன்னு எடுத்துக்கினா வெந்நீர் தான். வெந்நீர் அவங்க எவ்வளோ தண்ணி ஊற்றி நம்ம குளிக்க வைக்கிறோமோ அவ்வளவும் அவங்களுக்கு வந்து உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். பாப்பா வந்து நல்லாவே தூங்குவாங்க. தண்ணி ஊற்றி விட்டுட்டு நல்லா தூங்குவாங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அது முக்கியமான விஷயம். அத்தை தண்ணிலாம் ஊற்றி விட்டாங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா தூங்குவா. தூங்கிட்டு நைட் டைம் என்ன தூங்க விட மாட்டாங்க. நீங்கள் தொடச்சு நீங்கள் ஆயில் மசாஜ் பண்ணுங்க அத்தை.
நைட் நைட் டைமில் தூங்கவே முடியாது. நான் நல்லா தூங்குவேன். எனக்கு நான் கம்முன்னு சைலண்ட்டாக நல்லா தூங்கிடுவேன். குணா தான் பாவம் வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க. தூக்காமல் தூங்காமல் தூங்குவேன் தூங்காமல் வச்சுட்டு இருப்பில, அதனால சொல்கிறேன்.
அப்பெல்லாம் இல்லை. அது சில டைம் அத்தையும் பார்த்தீங்கன்னா ம் அத்தையும் சில டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுதுகிட்டே இருந்தால் அத்தை வந்து வாங்கிப்பாங்க. பாட்டி இருக்காங்க, அவங்க கொஞ்சம் நேரம் வாங்கி வச்சுருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அவங்க வாங்கி அவங்க வாங்கியே வச்சுருந்தாலும் குணா போய் தூங்க மாட்டா. பாப்பா பார்த்துட்டே தான் உட்காந்துருப்பாங்க.
நான் என்ன தூங்க சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வச்சுருக்கேன் நீ தூங்கணுன்னா நான் தூங்க மாட்டேன், உட்காந்துட்டு தான் இருப்பேன்.
பாப்பாவே கொஞ்சம் பார்த்துட்டு தான் இருப்போம் தூங்காமல். ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் மசாஜெலாம் பண்ணி நல்லா குளிக்க வச்சு பாப்பாவை தூங்க வச்சாச்சு.
தூங்க வச்சிட்டாங்க அத்தை ட்ரெஸ்லாம் போட்டு விட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே இருக்கோம்னா மெத்தியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் உட்காந்துட்டு இருக்கோம் சும்மா ஹாயாக. மழை பார்த்தீங்கன்னா பெய்கிற மாரி தான் இருக்குது. ஏன்னு தெரியல, ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா நேற்றும் நல்லா மழை பெஞ்சுது, இன்றைக்கும் மழை பெய்கிற மாரி இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கி மழை வரும்.
மழை வர மாதிரி இருக்குது. ஒரு சாங் ஒன்று பாடிக்கிட்டே அப்படியே.
என்ன பாடு சொல்கிற நீ? என்ன பாடு தீனா?
நீ ஏன் பாடு, சும்மா கேட்போம். நீ நீ சாங் பாடி கேட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆகுதா?
நீங்கள் பாடு.
நான் பாடுறது நீ ரீசெண்டாக கூட கேட்டிருப்ப.
ம்
நீ பாடுறத வந்து நான் அப்போ கேட்டேன். ஸோ அது அதுலேருந்து ஒன் இயர் ஆகுது.
எனக்கு மைண்டு பூரா எனக்கு இப்போ எதுவுமே இல்லை.
நீ
என் மைண்ட் பூரா எதுவுமே இல்லை. இப்போ எனக்கு பாப்பா ஞாபகமாகவே தான் இருக்குது. அவர் தூங்குறத தான் இப்போ நினச்சிட்டு நான் உக்காந்து இருக்கேன்.
<laughs> அவங்க தூங்கிட்டாங்க, ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு அவங்க தூங்கிட்டாங்கப்பா. அந்தி தண்ணி
அவள் தூங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு அவள் தூங்கினா எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஏன்னு தெரியல, அவள் முழிச்சிட்டோ இல்லை விளையாடிட்டோ இருந்தாலே எனக்கு எப்படி இருக்குது, அவள் பக்கத்துலேயே உக்காந்துன்னு கொஞ்சம் ம் இப்போ ஃப்ரீயாக இருக்குது எனக்கு மைண்டு.
ஆ அந்தி தண்ணி ஊற்றியாச்சு. ம்
நீ பாட்டு பாடு. இவ்வளோ நேரம் எதுக்கு திடீர்னு பாட்டுன்ற டாப்பிக்கை நீ எடுத்தேன்னு எனக்கு தெரியல.
நான் பா <laughs> நான் பாட்டு நான் பாட்டுலாம் நிறைய பாட்டேன்.
ஆனால் இப்போ நீ தான் பாட்டு பாடுற. பாட்டு பாடுங்க. பாட்டெலாம் எதுவும் வேணாம் போட்டு அப்புறமா பாடுறேன் நான், எனக்கு தெரிஞ்சா.
<laughs> சரி விடு.
நீ தான் இதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருப்பல பாட்டு பாடி, அப்பயே நிறைய பேர் உன் வாய்ஸ்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்.
அது மட்டும் இல்லை, உன்னை தொடர்ந்து வேற பாட்டெலாம் வேற பாட சொல்லியிருந்தாங்க. நீ தான் ரெண்டாவது பாடவே இல்லை.
<laughs>
அடுத்த முறை பாருங்க, நான் தீனா வச்சு ஏதாச்சும் பாட்டு பாட சொல்லி வீடியோ போடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு அந்தி தண்ணி ஊற்றியாச்சு. அத்தை தான் பார்த்தீங்கன்னா அந்தி தண்ணியும் ஊற்றுனாங்க. பாப்பாவுக்கு தலைக்கூத்த வந்து ஒரு பாட்டி வருவாங்க. அந்த பாட்டியை பற்றி கண்டிப்பாக நாங்கள் பேசியே ஆகணும். அது இப்போ இல்லை, நாளைக்கு ஊற்ற வருவாங்க கண்டிப்பாக. அப்போ நாங்கள் அந்த பாட்டியை காட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாய்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
நான் பாய் சொல்லும் போது நீ சொல்ல மாட்டியா?
<laughs> சரி சொல்லு.
பாய்.
பாய்.